வணக்கம் விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மரவள்ளி கிழங்கு, குச்சி கிழங்குன்னு ஒரு சில ஊரில் சொல்லுவாங்க. இந்த குச்சி கிழங்குன்னு சொல்லக்கூடிய மரவள்ளி கிழங்கு வந்து என்னென்ன களைக்கொல்லி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். குச்சி பதியம் போட்டு அடிக்கிறதுக்கு களைக்கொல்லிகள் இருக்குங்க. முளைச்சி வந்து குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் அடிக்கிறதுக்கும் களைக்கொல்லி இருக்குது. அது என்னென்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. நீங்கள் உழவு ஓட்டி குச்சி பதியம் போட்டு நம்ம வெங்காயத்துக்கு அடிக்கக்கூடிய ஆக்சி ஃப்ளோர் அடிக்கலாங்க. டேங்க் 25 மில்லி தான் ஆக்சி ஃப்ளோர் அடிக்கலாம், அதாவது கோல் அடிக்கலாம். இது வந்து 40 நாளைக்கு கண்ட்ரோல் பண்ணும். இது ஒரு மெத்தேடுங்க. பெண்டிமெத்தில் 30% ஸ்டாம்புங்கிற பேரில் பிஎஸ்எஃப்ல வருங்க. இது எல்லா கம்பெனிலுமே இருக்குது. இது வந்து பழைய கெமிக்கல், ஓல்டு கெமிக்கல். இந்த பெண்டிமெத்தில் வந்து டேங்க் 100 மில்லி ஊற்றி அடிச்சிங்கன்னா ஒரு 40 நாளைக்கு கண்ட்ரோல் கிடைக்கும். இது ரொம்ப பழைய கெமிக்கல் அப்படிங்கிறதுனால பெரும்பான்மையாக வேலை செய்கிறதுலையும் சொல்கிறாங்க விவசாயிகள். நீங்கள் அப்படி ஃபீல் பண்ணிங்கன்னா பெண்டிமெத்தில் 100 மில்லி, ஆக்சிப்ளோஃபோன் 25 மில்லி ரெண்டையும் காம்பினேஷன் பண்ணி அடிக்கலாம். இன்னும் ரிசல்ட் பயங்கரமாக இருக்கும். இது ஒரு மெத்தேடுங்க. அடுத்த மெத்தேடு பார்த்தீங்கன்னா மெட்டாலா குளோர், யூபிஎல்ல அமிகோஸுங்கிற பேரில் வரும். இதுவும் பெண்டிமெத்தில் மாதிரி தான். டேங்க் 100 மில்லி ஊற்றி அடிக்கணும், 40 நாளைக்கு கண்ட்ரோல் இருக்குங்க. இந்த மெட்டலா குளோர் பெண்டிமெத்தில் பொறுத்த வரைக்கும் காடு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். உங்களுக்கு ஆக்சிப்ளோர்னு பார்த்தீங்கன்னா சாரண பொருள் வந்து லைட்டாக முளைச்சிருந்தாலும் கரு வச்சிடும், ப்ளஸ் முளைக்காம பண்ணிக்க 40 நாளைக்கு. இந்த பெண்டிமெத்தில மெட்டலா குளோரும் காடு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்க. உழவு ஓட்டி அதிகபட்சம் 3 நாள் இல்லை 5 நாள். இந்த உழவு ஓட்டி 3 to 5 நாளுக்குள்ளே அடிச்சிங்கன்னா தான் இந்த மருந்தை வந்து நல்லா வேலை செய்யும். கொஞ்சம் லேட் பண்ணி அடிச்சிங்கன்னா இந்த மருந்தை வந்து கரெக்டாக வேலை செய்யாது. சரிங்களா? இது ஒரு மெத்தேடுங்க. இந்த 3 களைக்கொல்லி தான் குச்சி நடவு போட்டு அடிக்கிறதுக்கான களைக்கொல்லிகள். ஆக்சிப்ளோரோஃபென், பெண்டிமெத்திலின், மெட்டாலா குளோர். இந்த மெட்டாலா குளோர் பார்த்தீங்கன்னா விபிஎல்ல மட்டும்தான் இருக்குது. அமிகோஸ்ங்கிற பேரில் வரும். சாலில் வந்து அல்டோங்கிற பேரில் வரும். குச்சி கிழங்கு முளைச்சி ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் அடிக்கிறதுக்கு என்ன களைக்கொல்லின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து அருகம்புல் ஊசி புல் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய கூஜிலா போப் அல்லது பிரபா கோஜிலா போப். கூஜிலா போப்புங்கிறது பார்த்தீங்கன்னா டர்கா சூப்பர் பிராண்டு, பிரபா கோஜிலா போப்பில் அடமலம் வரக்கூடிய அஜில் பிராண்டுங்க. இது இல்லாமல் இன்னொரு கெமிக்கல் இருக்குது, பெனஜா கார்ப் எத்தில். இது வந்து விப் சூப்பருங்கிற பேரில் பேரில் வரும். இது மூணுமே ஒரே வேலையை தாங்க செய்யும். இந்த 3 கெமிக்கலுமே பார்த்தீங்கன்னா ஊசி இலை தாவரங்களை வந்து கேட்கும். அதாவது கீழே கிழங்கு வைக்காத ஊசி இலை தாவரங்கள் அருகம்புல் ஊசி புல்லை கேட்கும். உங்கள் குச்சி கிழங்காட்டில் அருகம்புல் ஊசி புல் மட்டும்தான் இருக்குன்னா இது வந்து நீங்கள் தாராளமாக ஸ்ப்ரேயிங் கொடுக்கலாம். ஸ்ப்ரேயிங் கொடுக்குறப்ப வந்து கண்டிப்பாக ஈரம் இருக்கணுங்க. 7 நாளைக்கு ஈரத்தை மெயின்டைன் பண்ணணும்னா ஊசி புல் அருகம்புல் நர்வஸாக காலி ஆயிரும். இல்லை என் காட்டில் சாரணா கோரை எல்லாமே இருக்குது, இதுக்கு என்ன மெத்தடு, இதுக்கு ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ்னேட் அம்மோனியம் 13% இது மார்க்கெட்டில் ஒரு 7-8 வருஷமாக கிடைக்குது. இது வந்து பிஎஸ்எஃப்ல இருக்கக்கூடிய பாஸ்தா பிராண்டுங்க. நீங்கள் பாஸ்தாவில் போனீங்கன்னா ஏகப்பட்ட காசு வரும். அதர் பிராண்டுக்கு போய்க்கிங்க. யூபியில் ஸ்வீப்பர்னு வரும். இப்போ இந்தியன் கம்பெனி எல்லா கம்பெனியும் கொண்டு வந்துட்டாங்க. இந்த குளுக்கோஸ்னேட் அம்மோனியம் வாங்கி முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து குச்சியில் படாமல் அடிக்கணும். அதாவது பேட்டை ஸ்ப்ரேயரில் நாசில்கிட்ட புணர் போட்டுக்கணுங்க. புணர் போட்டு குச்சியில் சைடில் படாமல் அடிச்சுக்கிட்டிங்கன்னா எந்த வித பாதிப்பும் கிடையாது. குச்சிக்கும் பாதிப்பு இல்லைங்க, மண்ணு கீழே இருக்கக்கூடிய கிழங்குக்கும் பாதிப்பு கிடையாது.
உங்களுக்கு இலையில பட்டாலும் பெருசாக பாதிச்சிடாது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு படாமல் அடிச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கருள் மருந்து மாதிரி எல்லாத்தையும் கொன்றும். அதனால் வந்து சேஃப்டியாக தான் அடிக்கணுங்க. பேட்டை ஸ்ப்ரே நாசிலில் புணர் வாங்கி புணரை போட்டுக்கிட்டு தரையில் தணித்து பிடிச்சிட்டிங்கன்னா எல்லா வித களையும் கேட்டுரும். மண்ணுக்கும் பாதிப்பு கிடையாதுங்க, அடியில் இருக்கக்கூடிய கிழங்குக்கும் பாதிப்பு கிடையாதுங்க. இது வந்து நீங்கள் தொடர்ந்து இதே மெத்தேடு போடலாம். இந்த குச்சி கிழங்கு பொறுத்த வரைக்கும் நம்ம இடைவெளி ஜாஸ்தியாக விட்டு தான் நட்டுருப்போம். இந்த குளுக்கோசைட் அமோனியத்தை வந்து தாராளமாக அடிக்கலாம். பொதுவாக கத்திரிக்காட்டுக்கு இடைவெளி, பருத்தி இடைவெளி இதை அடிச்சிட்டு இருக்காங்க. அதனால் பயப்பட தேவையில்லைங்க. குச்சிக்காடு இடவானத்துலேயும் இதை வந்து அடிக்கலாம், பெருசாக பாதிச்சிடாது. நீங்கள் இந்த மெத்தேடை ஃபாலோ பண்ணிக்கலாம். நாசில் பக்கத்தில் புணர் போட்டு ஸ்ப்ரேயிங் கொடுத்துக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு தனிச்சு அடிக்கணும், பெருசாக பாதிச்சிடாது. இதே நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. குச்சி கிழங்கு அறுவடை பண்ணுற வரைக்கும் இதை இந்த மெத்தடே ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நான் சொன்ன களைகள் எல்லாமே குச்சி கிழங்கு ஸ்ப்ரேயிங் கொடுக்கக்கூடியது தான். உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.